பிரபாகரனையும் பெரியாரையும் எதிரெதிர் துருவமாக நிறுத்துவதால் ஈழம் அடைய போகிற நன்மை என்ன? பட்டியலிடு. இழந்த உயிர்களுக்கான நன்மை என்ன கிடைக்க போகுது சொல்லுங்க. புலம்பெயர்ந்தவர்கள் அடைய போகிற நன்மை என்ன? ரொம்ப தப்பு ஃபெலிக்ஸ், ரொம்ப தப்பு. என்னோடு பயணித்த என்னுடைய அண்ணன் பாதை மாறுவதை என்னால் ஏற்கவே முடியாது. என்னுடைய ரத்த உறவாக நான் பார்க்குறேன். என்னுடைய ரத்த உறவாக தான் என்றைக்கு தொடங்கணும் இன்னைக்கு வரைக்கும் அதே மனநிலையில் தான் இருக்கு. அந்த ரத்த உறவு பாதை மாறும்போது என்னால் ஏற்கவே முடியலை, அதை ஏற்கவே முடியாது. உங்களுக்கு ஒரு கருத்து இருக்கலாம், பெரியார் மீது விமர்சனம் இருக்கலாம், உங்களுக்கு ஒரு கருத்து இருக்கலாம் திமுக ஆட்சியின் மீது, உங்களுக்கு ஒரு கருத்து இருக்கலாம் அதிமுக ஆட்சியின் மீது, அதை நீங்கள் சொல்லுங்கள். ஆனால் நீங்கள் சொல்லும் போதெல்லாம் உங்களுக்கு ஆதரவு அவங்க வந்து நிற்பாங்கன்னா என்ன அர்த்தம்? ஒரு தடவையாவது நீங்கள் சொல்கிறீங்களா, டேய் நான் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கேன், மனிதகுல விரோதிகள் நீங்கள் பூரா, நீங்கள் எதுக்கு எனக்கு ஆதரவு கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்கணும். கேட்கணுமா வேணாமா? நீங்கள் தானே சொல்லி கொடுத்தீங்க, திமுக இனத்தின் எதிரி, பாஜக மனிதகுல விரோதின்னு. இது யாருடைய கோட்டு?
சீமான் சொன்னதுதான்.
அப்புறம் அவங்களோட நட்பு உங்களுக்கு எதுக்கு? மனித விரோதியோட நட்பு உங்களுக்கு எதுக்கு? அவங்க உங்களுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க.
இல்ல, அவங்க ஆதரவு கொடுக்குறாங்கன்னா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
வேணான்னு சொல்லுங்க, ஒரு தடவை வேணான்னு சொல்லுங்க. ஏ ஆதாரம் நான் கொடுத்துக்கிறேன், நீ யார் கொடுக்குற? உன்ட்ட கேட்டனா நீ மனிதகுல விரோதி அப்படின்னு சொல்லணும். சொல்லவே மாட்டேன்றீங்க. தன்னை RSS சொல்ற ரவீந்திரன் துரைசாமியோட உங்களுக்கு என்ன நட்பு? பகிரங்கமா அறிவிக்கிறாரு. ஐயா மோடி அவர்களை ஆட்சி கட்டில் அமர்த்துவதற்காக 3 நான் வேலை செஞ்சேன்றாரு. மூன்றாவது முறையாக ஆட்சி கட்டில் அமர்ந்த தமிழ்நாட்டில் அது போல ஆட்சியை உருவாக்குவதற்கு நான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன்னு சொல்றாரு. அவரோட உங்களுக்கு என்ன நட்பு
இல்ல, அப்படி பார்த்தா நண்பர்கள் இருக்கதானே செய்வாங்க, பல கட்சியில இருப்பாங்க.
சார்? சார் நண்பர்கள் வேற, அரசியல் நட்பு என்னன்னு கேட்கிறேன் நான். அவர் தான் அழைச்சிட்டு போனேன்னு சொன்னார் ரஜினிகாந்த் கிட்ட. இன்றைக்கு அரசியல் ஆலோசகராக அவர் தான் இருக்கார். நான் தான் வழிகாட்டி, நான் நிறைய டிஸ்கஸ் பண்ணேன்னு சார் யூடியூப்ல அவர் தான் சார் பேசிக்கிட்டு இருக்காரு.
இருக்காரு, பேசுறாரு.
அவர் என்ன சொல்றாரு? நாங்கள் அரசியல் வியூகம் வகுத்துக்கிட்டு இருக்கோம்னு சொல்றாரு. அந்த வியூகம் என்ன? தமிழ் தேசியத்தின் முகமாக ஒற்றை நம்பிக்கையாக இருந்த, தமிழர்களின் நம்பிக்கையாக இருந்த சீமான் அவர்களை கொண்டு போய் அங்கே கொண்டு அடமானம் வச்சதானா?